அனைவரும் வளமுடனும் நலமுடனும் வாழ முருகன் அருள் துணை நிற்கட்டும். நான் உங்கள் சக்தி உமா. இது பொரவச்சேரி அப்படிங்கிற ஊரில் இருக்கிற அற்புதமான அழகான முருகர். இவர் நாகப்பட்டினத்துலேருந்து திருவாரூர் போகிற பாதையில் இந்த ஸ்தலம் இருக்குது. இந்த அழகான முருகனுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது. அது என்னன்னு நம்ம பார்ப்போம். தெய்வத்தன்மை வாய்ந்த சிற்பி ஒரு அந்த ஊரில் வசிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் வந்து இந்த முருகரோட சிலையை அற்புதமாக வடித்தார். ஆறெழுத்து மந்திரத்தை ஜபித்து கொண்டே ஆறுமுக பெருமானோட திருவுருவத்தை அழகாக வடிச்சிட்டார். அந்த திருவுருவம் தான் பொரவச்சேரி என்ற ஊரில் இருக்க இந்த முருகர். சொக்க வைக்கும் அழகு கோலத்தில் தம்பதி சமேதராக கந்தசாமி என்ற பெயருடன் வள்ளி தெய்வானை சமேதமாக இவர் வந்து ஆறு முகமும் பனிரெண்டு திருக்கரங்களும் கொண்டு மயில் மீது அமர்ந்திருக்கும் முருகன் இந்த விக்கிரகம் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டது. அதுலேயும் திருவாச்சியோட சேர்த்து இந்த முருகரை செத்திருக்காங்க. இதில் என்ன அதிசயம் என்று பார்த்தால் முருகரோட மொத்த எடை திருவாச்சி உட்பட சேர்த்து இந்த மயிலோட கால்கள் மட்டுமே தாங்கும் வண்ணம் இந்த சிற்பி அற்புதமாக அமைச்சிருக்கிறார். மிகவும் அற்புதமான தரிசனம். அதில் இன்னும் ஒரு ஆச்சரியம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா, இந்த முருகனுக்கு உடலில் ஓடுற நரம்பு பச்சை நரம்பு தெரியும் வண்ணம் அந்த சிற்பி வந்து வடிவமைச்சிருக்கார். இதை வந்து நம்ம அருகில் போய் பார்க்கலாம், இந்த கோயிலில் பார்க்கலாம். இந்த தெய்வ சிற்பி வந்து வடித்த சிலை தான் எட்டுக்குடி மற்றும் எண்கண் என்ற கோயில்லையும் அவர் வடித்த சிலை தான் இருக்குது. இந்த மூன்று கோயிலில் உள்ள சிலைகளையும் அவர் அற்புதமாக வடிச்சிருக்கார். எல்லாமே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அதுலேயும் மயில் மீது அமர்ந்த கோலத்தில் அந்த ரெண்டு கால்கள் மயிலை வந்து மயிலோட ரெண்டு கால்கள் வந்து முருகனை தாங்கும் வண்ணம் அற்புதமாக வடிவமைச்சிருக்கார். இந்த மூணு கோயிலையுமே அம்மா போய் பார்த்துட்டேன். முருகனோட அருள். அதனால் உங்களுக்கு இதெல்லாம் நான் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி நாளைக்கு செவ்வாய்க்கிழமை நீங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களால் போக முடிஞ்சவங்க கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போங்க. இந்த கோயிலில் இருக்க முருகருக்கெல்லாம் வந்து சந்தன காப்பு செய்வாங்க பாருங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா அதை பார்க்க கோடி கண்ணு வேணுங்க, அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா திருமண பாக்கியம் வேணுங்கிறவங்களும் குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்களும் இந்த கோயிலுக்கு போயிட்டு சிறப்பு அபிஷேகம், பால் அபிஷேகம் செஞ்சு வெத்தலை பாக்கு செவ்வாழை பழம் வைத்து செவ்வரளி பூக்களால் அர்ச்சித்து சிறப்பு வழிபாடு செஞ்சு தராங்க. எப்போனா சஷ்டி அன்னைக்கு போகலாம், கார்த்திகை அன்னைக்கு போகலாம், செவ்வாய்க்கிழமைகளில் போகலாம். இந்த மாதிரி நாட்களில் போனீங்கன்னா சிறப்பு அபிஷேகம் செஞ்சுக்கலாம் நீங்கள். அது மட்டும் இல்லாமல் எதிரி தொல்லையால் அவஸ்தைப்படுறவர்கள் வந்து இங்கே நடக்கிற சத்ரு சம்ஹார ஹோமம் அதில் கலந்துக்கிட்டு பயன்பெறலாம். அம்மா வந்து நம்ம சேனலில் வந்து முருகனே முருகனுக்கிட்ட வைக்கிற கோரிக்கை ஐம்பத்தி நாலு கோரிக்கைன்னு சொல்லி ஒரு பாடல் போட்டிருக்கேன். அது இந்த சத்ரு சம்ஹார ஹோமத்தோட வரிகள் தான். அந்த பாடலையும் நீங்கள் கேட்டு பாருங்கள். அப்படி கோயிலுக்கு போக முடியாதவங்க செவ்வாய்க்கிழமையில மாலை நேரத்தில் சஷ்டியில் கார்த்திகையில் தீபம் ஏற்றி வச்சு முருகனை நினச்சிக்கிட்டு இந்த ஐம்பத்தி நாலு கோரிக்கைகள் சத்ரு சம்ஹார ஹோமத்தோடதை நம்ம அம்மா சேனலில் இருக்குது. அதை கேட்டிங்கனாலே உங்களோட துன்பங்கள் தீரும்.
அதனால் அவசியம் வழிபட வேண்டிய ஸ்தலங்களில் இந்த ஸ்தலமும் ஒன்று. அந்த சிற்பி இந்த கோயிலில் செலவழித்த அழகை வந்து ஒரு மன்னர் பார்க்கிறார். அது பார்த்தோன்னா அவர் என்ன செஞ்சிடறாரு, இவ்வளோ அழகான சிலையை வடிச்சிருக்காரு, இதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு அழகு சிலையை இவர் வடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரோட கட்டை விரல்களை கட் பண்ணிடுறாரு. கட்டை விரல்கள் போன நிலையில் இந்த சிற்பி என்ன செய்கிறாரு, பக்கத்தில் அடுத்தாப்புல இருக்கிற ஊர் எட்டுக்குடிக்கு போகிறார். எட்டுக்குடியில் வந்து அவர் ஒரு சிலை அழகான சிலை வடிக்கிறார். உலக புகழ்பெற்ற முருகர் எட்டுக்குடி முருகர். அவருக்கு நடக்கும் வைபவம் சித்திரை பௌர்ணமிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குடங்குடமாக பாலாபிஷேகம் நடந்துக்கிட்டே இருக்கும். எல்லாரும் நாங்கள் இங்கே ஊர் பக்கம் இருக்கிறவங்க அனைவருமே கால்நடையாகவே காவடி எடுத்துக்கிட்டு அந்த கோயிலுக்கு போவாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ஸ்தலம் எட்டுக்குடி முருகர். அந்த எட்டுக்குடி முருகரை வடித்தோன்னா அங்கேயும் ஒரு முத்தரசன் அப்படிங்கிற ஒரு அரசன் வந்து பார்க்குறான். பார்த்தோன்னே இவன் கட்டவரல் இல்லாமலே இவ்வளோ அழகான சிலையை வடிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ரெண்டு கண்ணையும் நோண்டி போடுறான். கண்ணையும் நோண்டிட்டு இனிமேல் இவன் சிலையை வடிக்கக்கூடாது. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த அரசர் வந்து அந்த சிலையை பார்க்குற நேரம் அந்த மயில் என்ன பண்ணிடுது, டக்குன்னு பறக்க ஆரம்பிச்சிருது அப்படின்னு ஒரு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மயிலோட கால்களை எட்டி புடி அப்படின்னு சொல்லக்குள்ளதான் அந்த ஊர் எட்டுக்குடி என்று ஆயிட்டுன்னு ஒரு பெயர் புகழ் இருக்குது அந்த ஊருக்கு. அந்த கண்களும் கட்டை விரலும் இல்லாத நிலையில் இவர் சிரமப்பட்டு வந்து சேர்ந்த இடம்தான் இந்த எண்கண். அந்த எண்கண்ணில் இருக்க முருகர் தான் இவர். அந்த எண்கண் முருகனை வந்து இவர் வடிச்சுக்கிட்டு எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த முருகரை வந்து ஒரு குழந்தையோட பெண் குழந்தையோட துணையோட அந்த முருகரை வந்து வடிக்கிறாரு. அப்போ வடிச்சுக்கிட்டு இருக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவரோட அந்த ஆயுதம் பட்டு அவர் கையிலேருந்து ரத்தம் தெரித்து அவர் கண்களில் படுறப்போ அவரோட கண்ணுக்கு பார்வை வந்துருச்சு. அதனால் அந்த பார்வையை கொடுத்ததுனால அந்த முருகனோட ஊர் பேர் எண்கண் என்றாயிற்று. அதுக்கு இந்த இது மட்டும் காரணம் கிடையாது. இது வந்து பிரம்மன் வந்து தன் எட்டு கண்களால் இந்த முருகரை பூஜை செஞ்சதாலையும் இந்த ஸ்தலத்தில் இருக்க முருகருக்கு எட்டு கண் இருக்குது, அதை அந்த க பெயர் காரணத்தினாலும் இது எண்கண் என்று பெயராயிற்று என்று சொல்லுவாங்க. இப்படியாக தோன்றியது இந்த சிற்பி வடித்த அந்த மூணு கோயில் சிலையும் பார்ப்பதற்கு மிகவும் தெய்வீக தன்மையுடையது. எல்லாமே உயிரோட்டமான சிலைகள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்தந்த சிலையும் உயிரோட்டமாக இருக்குது. நம்ம வேணுங்கிற வரத்தை தரக்கூடிய அற்புதமான கோயிலாக இருக்குது. அந்த எண்கண் கோயிலில் கண் பார்வை குறைபாடு உள்ளவர்கள், இவர்கள் வந்து திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியம் உள்ளவர்கள், அவர்களுக்கு அற்புதமாக நல்ல ப பலன் கிடைக்கிறதா சொல்கிறாங்க அந்த கோயிலுக்கு. நானும் இந்த மூணு கோயிலுக்கும் போய் மூணு முருகரையும் தரிசிச்சுட்டு வந்துட்டேன். உங்களுக்கு திருவாரூர் பக்கம் வர வாய்ப்பு இருந்துச்சுன்னா அவசியம் நீங்கள் மூணு கோயிலுக்கும் போயிட்டு மூணு முருகரையும் தரிசனம் பண்ணுங்கள். முருகர் பக்தர்கள் முருகர் எங்கே இருந்தாலும் தேடி போவீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் வந்து அம்மா எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். அற்புதமான மூணு முருகரையும் தரிசிக்கிற பாக்கியத்தை உங்களுக்கு முருகன் தரணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.